கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். இந்த கம்பைநல்லூர் பகுதியில் என்னுடைய குரலை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களுக்கு நான் சொல்வது, அம்பேத்கர் சொன்ன அந்த வார்த்தையிலிருந்து கற்பி, எதையெல்லாம் கற்பிக்க வேண்டும், உங்களுக்கு தெரியாததை, உங்களுக்கு மறைக்கப்பட்டதை கற்பிக்க வேண்டும், ஒன்று சேர்க்க வேண்டும். எதற்காக? பிளவுபட்டிருக்கிற சாதியால், மதத்தால், இனத்தால் பிரிக்கப்பட்டிருக்கிற நாமெல்லாம் ஒன்று சேர வேண்டும். அப்படி செய்தால்தான் புரட்சி என்கிற ஒரு விஷயம் உருவாகும். வெள்ளைக்காரன் இந்த அடிமை இந்தியாவை ஆட்சி செய்த பொழுது அவன் பயன்படுத்திய ஒரு பிரயோகம் என்னவென்றால், டிவைட் அண்ட் ரூல், பிரித்தாளும் சூழ்ச்சி. பலவிதமாக நம்மளை பிரித்து விட்டால் நம்மளுடைய பலமெல்லாம் குறைந்துவிடும். சிறு பிள்ளைகளாக இருந்த பொழுது நாம் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். 4 எருதுகள் இருந்தது காட்டிலே. அந்த எருதுகளை வேட்டையாட வனவிலங்குகள் சென்றது. அவைகளால் ஜெயிக்க முடியவில்லை. ஏன்? அந்த காளைகளுக்கு தெரியும் அது ஒற்றுமையே பலம் என்று. அந்த காளைகளை வீழ்த்த வேண்டுமென்றால் அங்கு ஒரு சூழ்ச்சி நடைபெற்றது. அதுதான் குள்ளநரி சொல்லி கொடுத்தது. என்னது? இந்த காளையினுடைய ஒற்றுமையெல்லாம் பிரிச்சுட்டா எளிதாக அந்த காளையை வந்து தனித்து வந்து வீழ்த்தி விடலாம். அதுதான் யதார்த்தம். கடந்த 200-300 ஆண்டுகளாக தமிழினம் வேறு ஒரு இனத்திடம் ஆட்சியையும் அதிகாரத்தையும் பணபலத்தையும் அனைத்தையும் கொடுத்துவிட்டு அவர்களிடத்தில் அடிமையாய் இருப்பதற்கு காரணம் நாம் ஒற்றுமை இல்லாததே அவர்கள் அதிகாரத்தில் வந்து உட்காருவதற்கான ஒரு வசதியான வாய்ப்பாகிவிட்டது. இப்பொழுது நம் இனத்திற்கு பாடுபட்ட அநேகர் நேர்மையாக இருந்தார்கள். எதுவரைக்கும்? கூட்டணி போகாத வரைக்கும் அவர்கள் நேர்மையாக இருந்தார்கள். ஒரு பழத்தை எடுத்த என்றால் அந்த பழத்திற்குரிய விதை தான் உள்ளே இருக்க வேண்டும். எங்கள் வீட்டில் என்னுடைய அம்மா என்னை பார்த்து சொல்வார்கள், விதை போட்ட, அதாவது சொரை போட்டால் சொரை தான் வரும், பூசணி போட்டால் பூசணி தான் வரும், வேற காய் வராது இல்லைங்களா? ஆனால் இங்கே வேற என்னென்னமோ வந்து நின்றுருக்குது. அதற்கு காரணம் என்னது? ஒரு புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்வார்கள், அதை நான் சொல்லுகிறேன். விதை நெல்லை எடுத்து விருந்தாளிக்கு விருந்து வைக்க கூடாது என்று. நம்ம வீட்டில் அடுத்த பட்டத்துக்கு பருவத்துக்கு இப்போ வந்து வெயில் காலமாக இருக்குது, உழவெல்லாம் உழுது கடலக்கொட்டை வந்து விதைப்போம், சரிங்களா? நல்லா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை கடலக்கொட்டை வந்து வச்சுருக்கிறோம். ஒரு 2 ஏக்கராவுக்கு வந்து விதைக்கிறதுக்கு ஒரு 80 கிலோ. வீட்டில் வந்து அம்மாவோ மனைவியோ தினமும் கடலக்கொட்டையை வந்து வறுத்து சட்னி ஆட்டி வரவங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் போட்டாங்க. அடுத்த வருஷம் என்ன இருக்கும்? ஒன்றுமே இருக்காது. இப்போ கூட்டணி வச்சிருக்கிற கட்சிகளினுடைய நிலைமையும் அதை சார்ந்திருக்கிற உறவுகளினுடைய நிலைமையும் அதுதான். கடந்த நாட்களில் வந்து வாக்கு சேகரித்து கொண்டு இருந்தோம். எங்கள் ஊர் பகுதியில் மரத்துக்கடியில் தாயக்கட்டையை உருட்டி விளையாடிட்டு இருந்தாங்க நிறைய பேர் ஆலமரத்துக்கடியில். அவங்ககிட்ட போய் வாக்கு கேட்டோம். அங்கே இருந்த இளைஞர்கள் அத்தனை பேருமே பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தவர்கள். அவர்கள் சொல்கிறாங்க, இப்போ எங்களுடைய வாக்கு உங்களுக்கு தான். நான் பொய் சொல்லலைங்க, உண்மை சத்தியத்தை வந்து சொல்கிறேன். அடுத்த நிகழ்வு ஒன்று பார்த்தேன். புளிக்கரையிலேருந்து அந்த பக்கம், அதாவது நான் சொல்கிறது பாலக்கோடு ரோட்டில் புளிக்கரையிலேருந்து நக்கல்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. முந்தா நேற்று நடந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் அக்ராகரத்தில் நடந்தது. அதுக்கு அந்த வழியாக வந்து போயிட்டு இருந்தேன். அங்கே இருக்கிற பாட்டாளி மக்கள் சொந்தங்கள்லாம் வந்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க ஒரு தென்னந்தோப்புக்குள்ளே. அங்கே நின்று இருந்தவங்க மக்களுடைய வயசு என்ன தெரியுங்களா? 50லேருந்து 55 வயது இருக்கிறவங்க தான். ஒரு வாலிபன் கூட கிடையாது. ஆனால் நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை வாலிபர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்த அத்தனை பேருமே இங்கே வந்துட்டாங்க. ஏன்? அவங்க தெரிந்து கொண்டார்கள், இது நமக்கான ஆட்சி அல்ல, நமக்கான கூட்டணி அல்ல என்று. நான் சொன்னேன் இல்லைங்களா, பழனி பாபா சொன்ன அந்த விஷயத்தை நீங்க பொருத்தி பாருங்க. இப்போ இவர்கள் யார் மீது கூட்டணியை வைத்திருக்கிறார்கள்? பாரதிய ஜனதா கட்சி. அவர்கள் என்ன செய்தார்கள்? திரு நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தில் 3 முறை முதல்வராக இருந்தார். 2000வது ஆண்டிலே ஒரு விடயம் நடந்தது. குஜராத்தில் அநேக இஸ்லாமியர்களை வந்து படுகொலை செய்தார்கள். அவர் முதல்வராக இருந்த குஜராத் மாநிலத்தில். அப்ப என்ன தெரியுங்களா நடந்தது? மத்தியில ஒன்றியத்தில் ஆண்டதும் பாரதிய ஜனதா கட்சி. அவரை நியாயப்படி பார்த்தோம் என்றால் அந்த ஆட்சியை கலைத்திருக்க வேண்டும், ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வந்திருக்க வேண்டும். ஒரு அவசர நிலை, என்ன செய்யறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அன்னைக்கு கூட்டணியில் இருந்தவங்க யாரு தெரியுங்களா? திராவிட முன்னேற்ற கழகம், பக்கத்தில் இருக்கிற சந்திரபாபு நாயுடு ஐயா அவர்கள்லாம் இருந்தாங்க. அப்ப அவங்க ஒரு சூழ்ச்சியை வந்து பண்ணாங்க. என்ன தெரியுங்களா பண்ணாங்க? இந்த கரையை, இஸ்லாமியர்களை கொன்ற கரையை நீக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்னு முடிவெடுத்தாங்க தெரியுங்களா?
அதற்கு அந்த யோசனையை கொடுத்தவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள். என்ன யோசனையை கொடுத்தார்? இஸ்லாமியர்கள் மீது நீங்கள் செய்த வன்முறையை, படுகொலையை, கற்பழிப்புகளை இவைகள்லாம் மறைக்க வேண்டும் என்றால் ஒரு இஸ்லாமியரை பயன்படுத்த வேண்டும். அதற்கு அவர்கள் யாரை தெரியுமா தேர்ந்தெடுத்தார்கள்? தமிழராகிய அவுல் பக்கீர் ஜெனுலாபுதீன் என்கிற நம்மளுடைய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா அவர்களை தேர்ந்தெடுத்தார்கள். எப்படி தேர்ந்தெடுத்தார்கள்? அவர் DRDO என்கிற மத்திய அரசினுடைய நிறுவனத்தில் ப்ராஜெக்ட் டைரக்டராக இருந்தார். அவரை ஜனாதிபதியாக நீங்கள் தேர்ந்தெடுங்கள் என்று சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொன்னார்கள். அவரை ஜனாதிபதி ஆக்கினார்கள். நம்மெல்லாம் மறந்துட்டோம். நமக்கு ஞாபக மறதிங்கிறது எளிதாக வரக்கூடியது. நேற்று வந்த பிரச்சனை இன்னைக்கு ரொம்ப வெயில், அப்ப என்னது, நேற்று இருந்த பிரச்சனையை வந்து மறந்துடுறோம். மறதி என்கிறது ஒரு வியாதியாகவே இருக்கிறது. நம்ம எப்படியெல்லாம் வீழ்த்தப்பட்டு இருக்கிறோம். மோடி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது இதை செய்தார். அவர் கட்டின பொண்டாட்டிக்கே உண்மையா இல்லை தெரியுங்களா? அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்டாட்டியை நடுத்தருவில் விட்டுட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பெண்மணிக்கு செக்யூரிட்டி போட்டு எந்த பத்திரிகையாளரும் அந்த அம்மா கிட்ட போய் பேட்டி எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதனைத்தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த நாட்டினுடைய பிரதமராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டணியை சுமந்து வருகிற கட்சிகளுக்கு நீங்கள் உங்களுடைய வாக்கை செலுத்துகிறீர்களா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், தமிழர்களுக்கு வேலையெல்லாம் வந்து கொடுக்கறதில்ல. மத்திய அரசனுடைய வேலையாகட்டும் எந்த வேலையாகட்டும். சமீபத்தில் ரெண்டு விஷயம் நடந்தது. மத்திய தொடர் வண்டித்துறை ரயில்வே இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வட இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டு வழியாக கேரளாவுக்கு ஒரு ரயில் வந்து போச்சு. அந்த ரயிலை இயக்குனவங்க யார் தெரியுங்களா? உண்மையாக லோக்கோ பைலட் கிடையாது, ரயில் ஓட்டுற டிரைவர் கிடையாது. 12வது அதற்கு பின்பதாக டிகிரி முடித்த பசங்களை வந்து ஏற்றி விட்டு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து ஓட்ட விட்டுருக்குறாங்க. இது சத்தியமாக செய்தித்தாள்லையும் தொலைக்காட்சிகளிலும் வந்த செய்தி. இன்னொரு செய்தியும் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. வட இந்தியாவில தான் இதுவும் நடந்தது. சரக்கு ரயில் 70 கிலோமீட்டர் பைலட்டே இல்லாமல் 70-80 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து போயிருக்கு. நல்ல வேளை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த விபத்தை எங்கேயுமே நடக்காம பார்த்துக்கிட்டாங்க. அப்ப இப்படிப்பட்ட கூட்டணியை சுமந்து வருகிற மக்களுக்காக உங்களுடைய வாக்கு அல்லது நேர்மையின் பக்கம் நல்லாட்சி நடத்த துடிக்கிற நாம் தமிழர் கட்சிக்காக உங்களுடைய வாக்கு என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தங்கை அபிநயா அவர்கள் 4வது இடத்துல முதலாவது வாக்குப்பதிவு இயந்திரத்தில் 4வது பொத்தனை உங்களுடைய பொன்னான வாக்குகளை ஒளிவாங்கி சின்னத்தில் அளிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.